அதாவது உறவுகள் தான் இன்பத்தை தரக்கூடியது. நீ தனியாக அந்த உலகத்தில் இருந்து யார்கிட்டையுமே பேசாமல் பழகாமல் அதை நீ இன்பமாக வாழ முடியாது. அப்போது இன்பமாக வாழ்வதற்கு நமக்கு உறவுகள் தேவை. நியாயமான உறவுகள் தேவை. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, கணவன், மனைவி, பிள்ளைகள், பேர பிள்ளைகள், நண்பர்கள், சித்தப்பா, பெரியப்பா, மாமா, இந்த மாதிரி உறவுகள் தேவை. அப்போது உறவுகள் தேவைன்னா நீ பிறருக்கு கொடுக்கணும். கொடுத்தாதான் உறவுகளிடமிருந்து உனக்கு இன்பம் கிடைக்கும். பிறருக்கு கொடுத்தாதான் உனக்கு உறவே கிடைக்கும். பிறருக்கு கொடுத்தாதான் உனக்கு உறவுகளே கிடைக்கும். உறவுகளிடமிருந்து இன்பம் கிடைக்கும், இன்பம் கிடைக்கும். அதனால் கொடுக்கிற வழக்கம் இருந்தால்தான் வந்து வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியும். கொடுக்கிற வழக்கம் உன்னிடம் இல்லை என்றால் உறவுகள் சுருங்கி கொண்டே வரும், உறவுகளே இல்லாமல் போய்விடும். அப்போ இந்த வாழ்க்கையை நீ அனுபவிக்க முடியாது. வாழ் வாழ்க்கையை வந்து அனுபவிக்கும். அதனால் கொடுப்பதற்கு கூச்சப்படவே கூடாது. கொடுப்பதை வா ஒருத்தர் கொடுக்குறாங்கன்னா வாங்குறதுக்கும் கூச்சப்படாதீங்க. அளவுக்கு அதிகமாக கொடுப்பது, நான் மட்டும்தான் கொடுப்பேன், நான் உங்ககிட்டேருந்து வாங்கவே மாட்டேன் அப்படின்னு இந்த வள்ளல்லாம் இருப்பாங்க. அவங்க கொடுக்க மட்டும் தான் செய்வாங்க, வாங்க மாட்டாங்க. அந்த மாதிரியும் கொடுக்கவும் செய்யணும், வாங்கவும் செய்யணும். பிறருக்கும் கொடுப்பதற்கு நம்ம வாய்ப்பு கொடுக்குறோம்ல, கொடுத்தா தான் அந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியும்னா பிறருக்கும் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். அப்போ பிறருக்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த வாழ்க்கை இன்பத்தை தரும். இன்பம் வந்து இந்த இயற்கை வந்து இன்பத்தை அவர்களுக்கு கொடுக்கறதுனா நம்ம இங்கே நீங்கள் கொடு நீங்கள் கொடுத்து இன்பத்தை வாங்க வேண்டும். அதனால் கொடுப்பவர்களுக்கு மட்டும், கடையில் போனால் பணம் கொடுக்குறவங்களுக்கு தானே பொருள் கிடைக்கும். அதுபோல தான் இந்த இயற்கையிடமிருந்து, இந்த வாழ்க்கையிடமிருந்து நீ இன்பத்தை பெற வேண்டுமென்றால் நீ எதை கொடுக்கு நீ கொடுக்கணும். இந்த உறவுகளுக்கு கொடுக்கணும், உணவை கொடுக்கணும், உதவியை கொடுக்க வேண்டும், அறிவை கொடுக்க வேண்டும். பணத்தை கொடு, பொருளை கொடு. இந்த மாதிரி பண பணமோ பொருளோ அதை அளவோடு கொடு, உன் தகுதி அறிந்து கொடு. நீ கொடுத்தா மட்டும்தான் அறிவை கொடு, உன் தகவலை கொடு, பிறருக்கு வழிகாட்டுறது எல்லாம் அன்பை கொடு, இது எல்லாமே சரி. அப்போ தான் உனக்கு வந்து இந்த வாழ்க்கை உனக்கு இன்பத்தை தரும். நீ வந்து பிறரிடமிருந்து நான் பிடுங்க மட்டும் தான் செய்வேன், எடுக்க மட்டும் தான் செய்வேன், பதுக்கி வைக்க பதுக்கி வைப்பேன், ஒழிச்சு வைப்பேன், பிறருக்கு கொடுக்க மாட்டேன், பிறருக்கு தரமாட்டேன் அப்படின்னா இந்த வாழ்க்கை உனக்கு இன்பத்தை தராது.